உடம்புல துணி இல்லாம வர்ற சாம கோடாங்கி சொல்ற அருள் வாக்கு எப்படி இருக்கும்? அதாவதுங்க, யார் வாயில விழுந்தாலும் இது போன்று இந்த குறி சொல்ற சாம கோடாங்கி அவங்க வாயில விழுகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? அவங்க சொல்ற அருள் வாக்கு நூத்துக்கு நூறு பலிக்கும், சத்தியமான உண்மை. சரிங்க, சாம கோடாங்கினா எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாரும் பார்த்துருப்போம். நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, சாம சாம கோடாங்கி அப்படின்னு இருக்கவங்க எப்படின்னா, பிறந்ததுலேயே வரம் பெற்று வந்தவங்க. அவங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அந்த தாய் ஜக்கம்மா முதற்கொண்டு அந்த தெய்வம் கொடுத்த வாக்கு யாருக்கு? அந்த மக்களுக்கு. வீடு ஆறு மாசம், காடு ஆறு மாசம்னு வாழ்ற சனங்க. எப்படின்னா, வீட்டுல தோட்டம் துறவு வீடு இருந்தாலும் நம்ம சாமி நமக்கு கொடுத்த அந்த ஒரு அருள் வாக்கு, அந்த சத்திய வாக்க நாலு மக்களுக்கு சொல்லி அவங்க கொடுக்கிற காணிக்கையில நம்ம வயிற நாம உயிர் வாழணும் அப்படின்னு தெய்வ வாக்குக்கு செயல்பட்டவங்க சாம கோடாங்கி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு வீடு இருக்கு, வாசல் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா என் சாமி எனக்கு கொடுத்த சத்திய வாக்கு, நீ என்னைய வச்சு நாலு சனங்களுக்கு நல்லதை சொல்லி அருள் வாக்கு சொல்லி மக்களை காத்து நின்று அவங்க கொடுக்கிற அந்த ஆச்சார காணிக்க, அவங்க கொடுக்கிற உணவெடுத்து நீ உன் வயிறை நீ பசியாற்றி உன் பிள்ளை குட்டிகளை வளர்த்து வரணும் அப்படின்னு சொன்ன அந்த அருள் வாக்குக்கு ஏற்றாற்போல் வாழ்ற பெருமக்கள் தான் சாமக்கூடாங்கி. அப்பேற்பட்ட சனங்களோட எண்ணிக்கை இப்ப குறைஞ்சது ஏன், என்ன காரணம்? அதுதான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட ஆசைப்படுறது. சரிங்க, சாம கோடாங்கி அப்படின்னு சொல்றவங்க வாக்குங்கிறது அவங்க சாமி கொடுத்த வாக்கு. சாமி வந்து சொல்ற வாக்கை விட அந்த குளத்துல பிறந்த சனங்களுக்கு இயல்பிலேயே அந்த வாக்கு வரும், அது பலிக்கும், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆதி காலத்துல சாம கோடாங்கி அவங்க வர்றாங்க அப்படின்னா அந்த கிளுகிளுப்பு, அந்த குடுகுடுப்பு, அந்த சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அங்கம் பதறும். எப்படி பதறும்? அச்சம், என்ன வாக்கு சொல்ல போறாங்களோ எப்படியோ அப்படிங்கிற மாதிரி பயப்படுவாங்க, கதவை திறக்க மாட்டாங்க. அப்ப ஆதியில எப்படி சொல்றது அப்படின்னா, ஒட்டு துணி கூட இல்லாம எப்படி சொல்றது, அவங்க அருள் அந்த வாக்கு சொல்லி வந்தவங்களும் உண்டு. அதே சமயம் துணியோட தலப்பாவோட அதே சமயம் அந்த தோற்றத்தோட வந்து அரு வாக்கு சொல்றவங்களும் உண்டு. அது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் மாறுபடும். இப்ப ஏன் சாம கோடாங்கி இப்போது அந்த எண்ணிக்கை இப்ப ஏன் குறைஞ்சிச்சு அப்படின்னா, ஏன் அப்படின்னா அவர்கள் அங்கே மதிக்கப்படலை, போற்றப்படலை, வணங்கப்படலை. நவீன உலகமப்பா, இப்ப போய் அவ சொல்றதெல்லாம் நடக்குமா, அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு ஒரு சில அறிவியல் பூர்வமா சிந்திச்சு விஞ்ஞானம் விஞ்ஞானம் பேசுற ஒரு சில பெருமக்களால அவர்கள் அந்த எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப நான் இருக்கேன், என் சாமி எனக்கு ஒரு கொடுத்த அந்த ஒரு அருள் வாக்கு, அந்த பணியை நான் செய்யறேன், எந்த ஒரு ஆசை பேராசை இல்லாம எதையுமே எதிர்பார்க்காம என் சாமி எனக்கு கொடுத்துருச்சுரா, நீ வீடு ஆறு மாசம் காடு ஆறு மாசம் நீ போய் இருக்கிற மக்களுக்கு வாக்க சொல்லி அவங்களுக்கு வரப்போற பிரச்சனையை முன்னக்கூடியே தடுத்து நீ நல்லது செய்யப்பா அப்படின்னு என் சாமி சொன்ன அருள் வாக்கை நான் கேட்டுட்டு நான் போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் போய் ஆறு மாசம் நான் காட்டுல இருந்து நான் போய் வீட்டுல அருள் வாக்கு சொல்றேன் அப்படின்னா அங்க எனக்கு கிடைக்கிற அந்த மரியாதை இருக்குல்ல, அந்த அதே சமயம் எனக்கு அங்க கிடைக்கப்படுற அந்த அவமானங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே கொஞ்சம் அதிகமா கிடைச்சதுனாலதான் என்னமோ இந்த எண்ணிக்கை இப்ப குறைஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இப்ப இருக்காங்க பெருமக்கள், இப்ப இருக்காங்க. அவங்கள அந்தந்த ஊர் மக்கள் அந்தந்த எல்லைகள்ல அந்தந்த தெய்வங்கள் சொன்ன அந்த வாக்கு சொல்லி எல்லா மக்களையும் காத்து வர்றாங்க. அவங்கெல்லாம் போற்றப்படக்கூடியவர்கள். இன்னைக்கு ஏன் ஜாம கோடாங்கி அவங்கள நான் இந்த பதிவுல எடுத்து வச்சு பேசுறேன் அப்படின்னா, ஒரு சில சக்தி வாய்ந்த பெருமக்கள்ல முதன்மையான பெருமக்கள். சாதாரண மனுஷனுக்கு சாமி வந்தா தாங்க அருள் வாக்கு சொல்லும். ஆனா ஜாம கோடாங்கி அப்படி இல்லை. இயல்புலேயே அவங்க கும்புல அவங்க குலத்துல பிறந்த எல்லா மக்களுக்கும் அவங்க நாவல எழுதப்பட்டதுதான் அருள் வாக்கு. சரிங்க, ஜாம கோடாங்கி அவங்க வர்ற அந்த இரவு நேரங்கள்ல வர்ற எப்படி அருள் வாக்கு சொல்லுவாங்கிறத பத்தி பேசுவோம். இப்போ ஒருத்தர் வர்றாரு வர்றாரு இரவு நேரத்துல வர்றாரு, அவருக்கு அச்சம் இருக்காது, சாதாரணமா வந்துட மாட்டாரு. அவரு அந்த தெய்வத்தை நினைச்சு பூஜை பண்ணி, நான் இது மாதிரி என் மக்களுக்கு நான் போய் குறி சொல்ல போறேனத்தா, நீ என் கூட வா அப்படின்னு அந்த தெய்வத்தை நினைச்சு பூஜை பண்ணி அங்க இருந்து அவர் குறி சொல்ல அந்தந்த ஊரு அந்தந்த அந்தந்த மக்களுக்கு கிராமங்களுக்கு வீடு வீடா போவாரு. அப்ப போகும்போது ஒரு வீட்டை பார்த்த உடனே அந்த வீடு நிலவாசலை பார்த்த உடனே கணிச்சிருவாரு. எப்படி இந்த எல்லையில ஏய் உன் சாமி உள்ள இருக்கா வெளியே நிக்குதா, தான் வணங்குற அவங்க வணங்குற சாமியை முதற்கொண்டு கணிக்கிற வல்லமை பெற்றவருங்க. உன் தெய்வம் வீட்டுக்குள்ள இல்லடா வெளியே நிக்குதுடா, நீ ஏன் சுத்தபத்தமா இல்லையப்பா, நீ கொஞ்ச காலத்துக்கு கஷ்டப்பட போற, ஏய் ஐயோன்னு போக போதப்பா, ஏய் மூணு உசுறு இந்த எல்லையில காத்துக்கிட்டு நிக்குது, சூதாரிப்பா இருந்துக்க அப்படிங்கிற மாதிரியான வாக்கு யாருக்காக? அந்த வீட்டுல இருக்க மக்களுக்காக. இதெல்லாம் வந்து பெருமக்கள் பார்த்துட்டு இதெல்லாம் ஏய் இதெல்லாம் மூட நம்பிக்கையப்பா, பிற்போக்கு வாதிகளப்பா, இவங்கெல்லாம் நம்ப கூடாதுப்பான்னு கூட ஒரு சில பேர் சொல்லுவீங்க. ஆனா இருந்தாலும் நடந்த உண்மை இதுதான். ஏன் இரவு நேரங்கள்ல வர்றாங்களே, இரவு நேரங்களுக்கு வந்த கிடைச்சிருந்த எல்லா வீடும் திறந்து அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட போதா, இல்லை அவங்களுக்கு காணிக்கை கொடுத்துட போதா, எதற்காக இரவு நேரங்கள்ல வந்து அவங்க வாக்கு சொல்லிட்டு போகணும்? அப்படி சொல்லிட்டு போயிட்டு காலையில வருவாங்க. வரும்போது பிரியப்பட்டு கொடுக்குற அந்த சனம் கொடுக்குற காணிக்கையை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க செய்யற தொழிலுக்கு கொடுக்கிற மரியாதைங்க, அவங்க வணங்குற அந்த சாமிக்கு செலுத்துற மரியாதை.
இப்ப போறாங்கன்னா எப்படி சொல்றதுன்னா, ஒரு சில சாம கோடாங்கி எல்லாம் ஹே து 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 அப்படி துப்பிக்கிட்டே வருவாங்க. காரணம் என்ன தெரியுமா? அங்க இருக்கிற ஒரு சில உயிரினங்கள், இந்த நாய் இது போன்ற அந்த ஒரு சில விஷயங்களுக்காக மட்டுமல்ல, ஒரு சில தீய சக்திகளையும் அவங்க துப்புற அந்த எச்சில்ல அது அவங்கள விட்டு அந்த எல்லையை விட்டு விலகும். ஒரு சில எல்லையில ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க கொடுக்குற அந்த ஒரு சில அந்த துப்ப இது போன்ற விஷயங்கள்லாம் அங்க இருக்கிற அச்சாட்டம் அசலாட்டும் மாத்தி கொடுக்கும். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது போன்ற பெருமக்கள் இருந்திருக்காங்க, போற்றப்பட்டிருக்காங்க, பல மக்களோட பிரச்சனைகளை காத்து கொடுத்திருக்காங்க. அவர்கள் இப்போது அவர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சே அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்ப சாம கோடாங்கி வர்றாங்க அப்படின்னா, அதாவதுங்க நம்மளால முடிஞ்சதை கொடுக்குறோம். அதே சமயம் அவங்கள உதாசீனப்படுத்தக்கூடாது. முடிஞ்சளவு அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்கள நல்லா நாம இருக்கிற எப்படி சொல்றது அப்படின்னா, நான் போறேன், என்னை இரவு பகல் நேரங்களை பாக்குறாங்கன்னா என் முகத்தை பார்த்து அவங்களால கணிக்க முடியுங்க. ஐயா உன் மேல சாமி இருக்கு, உன் மேல சாமி இல்லை, உனக்கு இந்த இந்த பிரச்சனைகள் இருக்கு, உனக்கு இன்னாரு பிரச்சனை, இது பிரச்சனை இப்படிங்கிற எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. ஒரு சில எல்லைகள்ல ஒரு சில பெருமக்கள் ஏமாற்று வழி பெருமக்கள் இருந்தாலும் பெரும்பான்மையான பெருமக்கள் தெய்வத்தை மதிச்சு அருள்வாக்கு சொல்ற பெருமக்கள்லாம் எண்ணற்ற பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் போற்றப்படணும், வணங்கப்படணும். எல்லாம் இருந்துகிட்டு தெய்வம் கொடுத்த அந்த வாக்குக்காக மக்களோட நலனை காக்கிற இது போன்ற ஜாம கோடாங்கி பெருமக்கள் போற்றப்படணும், வணங்கப்படணும். ஒரு சில நேரங்கள்லாம் அருள்வாக்கு சொல்ற சாமியாடிகளுக்கு நிகராக அவர்களும் அங்கே மதிக்கப்படணும்னு சொல்ல வரேன். அதனால ஜாம கோடாங்கி அப்படிங்கிறவங்க சாதாரணமான ஆட்கள் அல்ல, தெய்வீக பெருமக்கள். அவங்கள எப்படி சொல்றது அப்படின்னா, இன்றைய காலங்கள்ல யார் என்ன சொன்னாலும் என்னப்பா காலம் வளர்ந்துருச்சு, நீ மூட நம்பிக்கையில இப்பெல்லாம் இதெல்லாம் நீ நம்பிட்டு இருக்கேன்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. அவங்க வர்றாங்களா, அவங்க சொல்ற வாக்க காது கொடுத்து கேளுங்க. அவங்க கேட்கிறாங்களா இல்லைங்காம உங்களால முடிஞ்ச காணிக்கையை கொடுங்க. அவங்க மனசை மகிழ்ச்சி அடைய செய்யுங்க. அப்படி அவங்க மனசு மகிழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா அவங்க பார்க்கிற பார்வையில அவங்க அவங்க சாமி அவங்களுக்கு கொடுத்த அந்த வாக்கு, அந்த சாங்கியத்துல அவங்க பார்க்கிற பார்வையில நம்ம வீட்டுல இருக்க பிரச்சனைகளோட சரி பண்ணி கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்த மனித பெருமக்கள், சக்தி வாய்ந்த பெருமக்கள் தான் சாம கோடாங்கி நான் சொல்ல வரேன். தான் உயிரை பணயம் வைத்து மக்களுக்காக சேவை செய்யும் பெருமக்கள். அதனால ஜாம கோடாங்கி இருக்கிற எல்லைகள்ல அவர்கள் போற்றப்படணும், வணங்கப்படணும். அதாவதுங்க ஒட்டு துணி கூட இல்லாம, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒட்டு துணி கூட இல்லாம அப்படியே முண்டமா வந்து இறங்கி தந்த அந்த தெய்வத்தோட அந்த சொல்ற அந்த வாக்கு சொல்லி வருவாங்க. ஆதியில நடந்திருக்கு, இதெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆதியில் நடந்திருக்கு. அதே சமயம் அவங்க கொண்டு வர்ற ஒரு சில ஆயுதங்கள் ஒரு சில ஒரு சில ரொம்ப எப்படி சொல்றதுன்னா அபாயகரமானதெல்லாம் இருக்கும். பார்த்தா இருக்கிற பிரச்சனைகள்லாம் பறந்து ஓடும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஆயுதங்களை எடுத்து வந்த பெருமக்கள் அவங்க.
எப்படி சொல்றதுன்னா, அவங்க வரும்போது ஒட்டு துணி இல்லைன்னா யாருமே எதுவுமே கா காதுல கேட்டாலும் கண்ணுல பார்த்தாலும் ஓடி ஒளிவாங்களாம். அந்த அளவு சக்தி வாய்ந்த பெருமக்களா ஆதி காலத்துல இருந்திருக்காங்க. ஆனா இப்பெல்லாம் அது மாதிரி இல்லை. ஆனா இருந்தாலும் ஒரு சில எல்லைகள்ல அவர்கள் இன்னும் மக்களுக்கு அருள்வாக்கு சொல்லி வாக்கு சொல்லி அவங்க அவங்க வணங்குற தெய்வத்தையும் அவங்க செய்யறையும் தொழிலையும் பொரு எப்படி சொல்றதுன்னா அழகா செஞ்சுட்டு வராங்க. அவங்க எல்லாம் போற்றப்படணுங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சதை ஜாம கோடாங்கி பெருமக்களை பத்தி பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அவங்க வர்றாங்கன்னா இல்லைன்னு சொல்லாம முடிஞ்சதை கொடுத்து சந்தோஷப்படுத்தி அனுப்புங்க, நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் பெரிதும் மதிக்கிற ஜாம கோடாங்கி பெருமக்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.